அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். என்னோட ஜோதிட சதா காணொலி வாயிலாக ஒவ்வொரு மாதமும் நான் வந்து அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற பதிவுகளை நான் கொடுத்துட்டு வர்றேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற பதிவு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான்கு பதிவுகளாக நான் போட்டிருக்கிறேன். அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிற பதிவை பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க நம்ம காணொலியில் போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த பதிவில் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான மூன்று ராசிகளுக்கு வந்து, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், இந்த மூன்று ராசிகளுக்கும் அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்குறேன். இந்த அதிர்ஷ்ட எண்கள் இந்த முறை எப்படி கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னால் நட்சத்திர வாரியாக கொடுத்துருக்குறேன். அதாவது கடந்த பதிவுகளில் வந்து ராசிக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ பதிவுகள் வந்து இந்த பதிவுகளை வந்து அந்த ராசியில் அந்தந்த நட்சத்திரத்திற்கான எண்கள் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்குறேன். இந்த பதிவில் வந்து நீங்கள் உங்கள் நட்சத்திரத்திற்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான எண்கள் எப்படி, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக மேசராசி. இந்த மேசராசிக்கு வந்து நான் இந்த பதிவில் வந்து நட்சத்திர வாரியாக எண்கள் கொடுத்துருக்குறேன். அதாவது கடந்த பதிவில் வந்து ராசிக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருப்பேன். இப்போ நட்சத்திர வாரியாக கொடுத்துருக்குறேன். அதாவது எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எந்தெந்த அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் மேசராசியில் அசுபதி நட்சத்திரம். இந்த அசுபதி நட்சத்திரக்கு ஒன்று, பதினொன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொம்போது, ரெண்டு. ஒன்று, பதினொன்று, பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போது, ரெண்டு. இந்த எண்களை வந்து நீங்கள் அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? இதை நான்கு எண்களாக அமைக்கின்ற பொழுது பதினொன்று பதினஞ்சு, இல்லாட்டி பதினஞ்சு பதினேழு, இல்லாட்டி பதினேழு பத்தொம்போது, பத்தொம்போது பதினேழு, பதினேழு பதினஞ்சு, பதினஞ்சு பதினொன்று, பன்னிரெண்டு இருபத்தொன்று, இந்த மாதிரி அமைச்சுக்கலாம். புரியுதுங்களா? இது அசுபதி நட்சத்திரத்துக்கு. பரணி நட்சத்திரத்துக்கு ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு. ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு. இந்த எண்களை நான்கு எண்களாக பயன்படுத்துகிற பொழுது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தாறு, இருபத்தாறு இருபத்தெட்டு, அதே மாதிரி இருபத்தெட்டு இருபத்தாறு, இருபத்தாறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இப்படி பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு ஒன்று, பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தெட்டு. ஒன்று, பத்து, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி எட்டு.
இதையே நான்கு எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது பத்து பதினஞ்சு, பதினெட்டு இருபத்தெட்டு, அதே மாதிரி இருபத்தி எட்டு பத்து, இருபத்தெட்டு பதினஞ்சு, இருபத்தெட்டு பதினெட்டு இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? அப்போ மேசராசி அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு இதுதான் அதிர்ஷ்ட எண்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குரிய எண்கள். அதுக்கப்புறமா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கும் நட்சத்திரவாதியாக எண்கள். அதாவது இந்த ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இந்த நபர்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தாறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு. ரெண்டு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தாறு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு. இந்த எண்களை நான்கு எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது உதாரணமாக இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு, நாற்பத்தாறு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு. இதையே மறுபடியும் அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம், நாற்பத்தாறு நாற்பத்தி ரெண்டுன்னு எடுத்துக்கலாம், நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரெண்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு. ரெண்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தெட்டு, எண்பத்தி நாலு. இந்த எண்களை நான்கு எண்களாக பயன்படுத்துகிற பொழுது இருபது இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலுன்னு அப்படியும் பயன்படுத்திக்கலாம். அதற்கு அடுத்தாப்புல எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபது இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இந்த பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நாலு, பத்து, பத்தொம்போது, முப்பத்தொம்போது, ஐம்பத்தெட்டு, அறுபத்தாறு. நாலு, பத்து, பத்தொம்போது, முப்பத்தொம்போது, ஐம்பத்தெட்டு, அறுபத்தாறு. இந்த எண்களை நான்கு எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது நாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ பத்து பத்தொம்போது அப்படிங்கிறது நான்கு எண்கள், முப்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு. இதே தான் அறுபத்தாறு ஐம்பத்தி எட்டுன்னு வச்சுக்கலாம், ஐம்பத்தெட்டு முப்பத்தி ஒம்போதுன்னு வச்சுக்கலாம், முப்பத்தொம்போது பத்தொம்போது, பத்தொம்போது பத்து.
பத்தொம்போது பதினாலு இப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக வந்து மிதுன ராசிக்காரவங்களுக்கு மிதுன ராசி மிருகசீரட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். இந்த மிருகசீரட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. இதே எண்களை நான்கு எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது முப்பத்தி ரெண்டு ஐம்பது முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஆக இதே எண்கள் தான். புரியுதுங்களா? அதுக்கப்புறமா திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது எண்பத்தேழு எண்பத்தெட்டு. இந்த எண்களை நான்கு எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது எண்பத்தேழு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தி ஏழு இப்படியும் பயன்படுத்தலாம். எண்பத்தெட்டு பதினாறு எண்பத்தேழு பதினேழு பதினேழு பதினாறு பதினேழு பத்தொம்போது இப்படியும் பயன்படுத்திக்கலாம். ஆக இந்த எண்கள் உங்களுக்குரியது. புனர்பூசம் நட்சத்திரம். இந்த மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் மூன்று பாதங்கள் இருக்குது. ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது மூன்று பதிமூணு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது. மூன்று பதிமூன்று இருபத்தி மூன்று இருபத்தஞ்சு இருபத்தொம்போது முப்பத்தி ஒம்பது. இதே எண்களை முப்பத்தொம்போது இருபத்தொம்போதாகவும் வச்சுக்கலாம். முப்பத்தொம்போது இருபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இருபத்தஞ்சு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பதிமூணு அப்படியும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான்கு எண்களாக பயன்படுத்துகின்ற பொழுது உதாரணமாக இப்போ முப்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சு அப்படிங்கிற எண்ணை தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தஞ்சாகவும் வச்சுக்கலாம், தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தஞ்சாகவும் வச்சுக்கலாம். ஆக இதே எண்கள் உங்களுக்கு வரும். இந்த எண்கள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வரும். இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி விளையாண்டுக்கலாம். இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி நட்சத்திர வாரியான அதிர்ஷ்ட எண்கள். நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் ரிப்பீட் பண்ணி போட்டு கேட்டு பாருங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் நீங்கள் மறுபடியும் கேட்கின்ற பொழுது தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த எண்களை நீங்கள் அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அடுத்த பதிவில் கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி நண்பர்களுக்கு நட்சத்திர வாரியாக அதிர்ஷ்ட எண்கள் பதிவு வரும். நன்றி, வணக்கம்.